வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு உணவு. அந்த காலத்தில் பயன்பாட்டில் இருந்த ஒரு உணவு. நம்ம முன்னோர்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக அனுபவபூர்வமாக உணர்ந்து உண்ட உணவு. இப்போ நம்ம அந்நியப்பட்டு போனோம். அதனால் மருத்துவமனைகளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அனைத்து வயது பெண்களுக்கும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி ஆயுளை நீட்டிக்கும் உளுத்தங்களியின் மகத்துவத்தை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். வயதிற்கு வந்த இளம் பெண்களுக்கு கர்ப்பப்பை வலுப்பெறும். கருவை வயிற்றில் சுமக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் அவர்களுக்கும் அவர்களின் வயிற்றில் வளரும் குழந்தைகளுக்கும் சக்தியையும் ஆரோக்கியத்தையும் அளிக்கக்கூடிய உணவுகளை அதிகம் உண்ண வேண்டும். உளுந்து களி சாப்பிடுவதால் உடலில் இரும்பு சத்து அதிகரித்து தாய்க்கும் சேய்க்கும் நோய் எதிர்ப்பு திறன் அதிகரிக்கிறது. குழந்தை பெற்ற பெண்கள் உளுந்து களி சாப்பிட தாய்ப்பால் அதிகம் சுரக்கும். பெண்களின் மாதவிடாய் பிரச்சனைகள் தீரும். இதில் உள்ள பெருஞ்சத்து கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் ஆகியவை பெண்களின் இடுப்பு எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. உளுந்தில் உள்ள பொட்டாசியம் இரத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. நரம்பு மண்டலம் வலிமை பெற உதவுகிறது. நம் உடலுக்கு தேவையான புரதம், கொழுப்பு, விட்டமின் பி மற்றும் கார்போஹைட்ரேட் சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளது இந்த உளுந்தங்களியில். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் உளுந்தில் உள்ள நார்ச்சத்து அதிகம் கொண்டதாகும். உளுந்து களி சாப்பிட்டு வருவதால் குடலில் இருக்கின்ற நச்சுக்கள் வெளியேறுகிறது. உளுந்து களியை சாப்பிடுவதால் வயிற்றுப்போக்கை நிறுத்தி உடலுக்கு பலத்தை சேர்க்கிறது. மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கிறது. உளுந்து களியை சாப்பிட்டு வந்தால் சிறுநீரகங்களின் செயல்பாடு மேம்படும். சிறுநீரகங்களில் கற்கள் உருவாமல் தடுக்கும். சிறுநீரை நன்கு பெருக்கி உடலில் இருக்கும் கழிவுகளை எல்லாம் வெளியேற்றச் செய்யும். ஒரு ஊட்ட உணவாகவும் உளுந்து களி அபரிமிதமான இரும்பு சத்தை கொண்டுள்ளது. உடல் உழைப்பு அதிகம் கொண்டவர்கள், விளையாட்டு வீரர்கள், பெண்கள், குழந்தைகள் போன்ற அனைவரும் வாரத்தில் 3 அல்லது 4 முறையாவது உளுந்து களியை சாப்பிட்டு வருவது உடலுக்கு மிகுந்த சக்தியை தரும். எளிதில் சோர்வடையாமல் நீண்ட நேரம் செயலாற்றும் திறனை கொடுக்கும். உளுந்து களியை தினந்தோறும் இருவேளை சாப்பிட்டு வருபவர்களுக்கு தசைகள் நன்கு வலிமை அடையும். அவ்வளோ இது அருமையானதுங்க உளுந்தங்களி. இதை எப்படி செஞ்சு சாப்பிட்றதுங்கிறத கொஞ்சம் நம்ம யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த உளுந்து களியை நம்ம பிள்ளைகள் ஆரோக்கியத்திற்கும், குறிப்பாக பெண் பிள்ளைகளின் ஆரோக்கியத்திற்கு வாரம் இருமுறை அட்லீஸ்ட் கொடுத்து வந்தீங்கன்னா பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் பின்னால் வரக்கூடிய பெரிய பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.